இப்போ வீடு வீடாக பார்த்தீங்கன்னா வாக்காளர் கணக்கீட்டு படிவம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஃபார்மை ஃபில் பண்ணுறது எப்படி அப்படின்னு பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் புரியும். ஃபஸ்ட் டைம் நான் சொல்ல போனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக உங்களுடைய பேர், உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரு, அட்ரஸ்ஸு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ரைட் சைடில் உங்கள் ஃபோட்டோ கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபோட்டோ உங்களுக்கு வேணான்னா பக்கத்துலேயே தற்போதைய புகைப்படத்தை ஒட்டணும்னு கேட்பாங்க. நீங்கள் வேற ஒரு ஃபோட்டோ வந்து ஒட்டிக்கலாம். பிறந்த தேதியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய பிறந்த தேதியை வந்து நீங்கள் எழுதிருங்க. ஆதார் எண் வந்து விருப்ப தேர்வு, அதாவது ஆதார் எண் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் எழுதிக்கலாம். கைபேசி எண் என்னவோ அதை வந்து எழுதிருங்க. தந்தையின் பாதுகாவலரின் பேர் வந்து எழுதிருங்க. தந்தையின் பாதுகாவலர் வாக்காளரின் அடையாள அட்டை எண் வந்து எழுதிருங்க. தாயாரின் பெயர் வந்து எழுதிருங்க. தாயாருடைய ஓட்டர் ஐடி நம்பர் வந்து இதில் எழுதிருங்க. அடுத்து துணைவியரின் பெயர், உங்களுக்கு கல்யாணம் ஆயிருந்துச்சுன்னா உங்களுடைய ஒய்ஃபு அல்லது ஹஸ்பண்ட் அவங்களுடைய பேர், அது கீழே வந்து அவங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் அது வந்து எழுதிருங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த ரெண்டு பாக்ஸில் ஃபஸ்ட் இருக்க பாக்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து நீங்கள் ஓட்டு போட்டுட்டீங்கன்னா அந்த பாக்ஸ் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு கோடை போட்டுட்டு இல்லை அப்படின்னு வந்து எழுதிருங்க. ஓட்டு போட்டிருந்தீங்க அப்படின்னா அதில் வாக்காளரின் பெயர், உங்களுடைய பேர் எழுதிருங்க. வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண் அப்பையில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒரு நம்பர் இருந்திருக்குன்னா அந்த நம்பர் எழுதிருங்க. உறவினரின் பெயர், உங்களுடைய அப்பா பேர் வந்து எழுதிருங்க. உறவு முறை என்னவோ அதை எழுதிருங்க. மாவட்டம், மாநிலம் அதை வந்து எழுதிருங்க. அது கீழே சட்டமன்ற தொகுதியின் பெயர் என்னவோ அதை நீங்கள் எழுதிருங்க. அது கீழே தொகுதி எண், பெயர், பாகம் எண், வரிசை எண் இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் எழுதுங்க, இல்லைன்னா வந்து எழுத வேணாம். ரெண்டாவது பாக்ஸில் வாக்காளரின் உறவினர் பெயர், உங்களுடைய அப்பா அல்லது அம்மா, உங்களுடைய கணவர் அல்லது மனைவி அவங்களுடைய பெயர் வந்து எழுதிருங்க. வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண், அவங்களுடைய ஓட்டர் நம்பர் வந்து இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதில் எழுதிருங்க. அது கீழே அவங்களோட உறவினர் பெயர், அவங்களுக்கு அப்பா பேர் அல்லது அம்மா பேர் இல்லது மனைவி பேர் இல்லை கணவர் பேர் என்னவோ அவங்களுடைய பேர், உறவு முறை என்னவோ அதை எழுதிருங்க. தந்தையா, தாயா, கணவரா, மனைவியா அந்த உறவு முறைங்கிறத எழுதிருங்க. அது கீழே மாவட்டம் என்னமோ அதை எழுதிருங்க. மாநிலம், சட்டமன்றத்தின் பேர் என்னவோ அதை நீங்கள் எழுதிட்டு அது கீழே தொகுதியின் எண், பெயர், பாகம் எண், வரிசை எண் அது வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் எழுதுங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா சைன் வந்து வாக்காளர் அல்லது வேறு எந்த வயது வந்த குடும்பத்தின் கையொப்பம் கேட்டிருக்காங்க. அதுக்கு மேலே சைன் போட்டுருங்க அல்லது ரேகை ரெண்டில் ஏதாவது வச்சுட்டு உங்கள் வீட்டுக்கு வந்து ஃபார்ம் வந்து கொடுத்தாங்களே அவங்க வருவாங்க ரெண்டு நாளைக்கு அப்புறம். வந்ததுக்கப்புறம் அவங்கள்ட்ட இந்த ஃபார்மை வந்து கொடுத்துருங்க.